Hi all, எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது கெட் ரெடி வித் மீ. எங்கே நம்ம ரெடியாக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சடனாக ஒரு பிரைட் கால் வந்துச்சு. ஸோ தட்டு மாத்திரை ஃபங்க்ஷனுக்கு ஒரு சின்ன நிச்சயதார்த்தம் மாதிரி. ஸோ அதுக்கு வந்து நமக்கு ஒரு மேக்கப் பண்ண போகிறோம். ஒரு பிரைடல் கால் வந்துச்சுன்னா நான் எப்படி ரெடி ஆவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன vlog தான் அதில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தான் நமக்கு நான் வந்து நான் ஒரு ப்ளவுஸ் வந்து ஆரி ஒர்க் வந்து நானே பண்ணிகிட்டு இருந்தேன். நார்மல் நீடில் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்கமிங் ஒரு நெக்ஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டே வருது. ஸோ அதுக்காக நம்மளே ஸ்டிச் பண்ணிக்கலாமே, வெளில வந்து காஸ்ட் ரொம்ப ஹையாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நானே ஸ்டிச் பண்ணலான்ட்டு அந்த ஒர்க்கை பார்த்துட்டு ஸோ ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கும் போது வந்து சடனாக எனக்கு ஒரு கால் வந்துச்சு. என்னோடய ஃப்ரெண்டு தான், அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நமக்கு பக்கத்தில் தான், இங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம போயிடலாம். ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் கிட்ட ஃபங்க்ஷன். நம்ம இப்போ ரெடி ஆகிற டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி. நான் வந்து அங்கே ஒரு ரெண்டு மணிக்கு ரீச் ஆனால் போதும். ஸோ அதை அப்படியே உங்கள்கிட்ட பேசிகிட்டே ஷேர் பண்ணிகிட்டே நம்ம வந்து ரெடி ஆகிடலாமே அப்படின்னு தான். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து மீஷோவில் குர்த்தி வாங்கியிருந்தோம் இல்லையா? ஸோ அதை பற்றி நான் ரிவ்யூ கொடுத்துருந்தேன். அந்த வீடியோலேயே நான் வந்து பிக்சர் போட்டிருந்தேன். பிஃபோர் வீடியோவில் கூட நான் வந்து சொல்லியிருந்தேன் இந்த ட்ரெஸ் தான் நான் வியர் பண்ணியிருந்தேன். பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஃப்ரெஷ் ஸ்கின் தான், வேறு எதுவுமே கிடையாது. எதுவும் நான் அப்ளை பண்ணலை. நான் வந்து வெளில போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சன்ஸ்க்ரீன், மாய்ஸ்சரைசிங், டோனர் எல்லாமே யூஸ் பண்ணிப்பேன். ஸோ வீட்டில் இருக்கும்போது என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மெயின்டைன் பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ணுவேன். இல்லை அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே விட்டுருவேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெளில போக போகிறோம், அது நல்ல வெயில். இந்த டைமில் வந்து கண்டிப்பாக நம்ம ஸ்கின் ப்ரொடெக்ஷன் பண்ணி தான் அழைச்சிட்டு போகணும். மினிமலைஸ்டோட டோனர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நாளாகவே இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுதான் இப்போ நான் யூஸ் பண்ண போகிறேன். த்ரீ ட்ராப்ஸ் மட்டும் நான் இதை எடுத்துக்கிறேன். நம்ம லைட்டாக டேப் பண்ணி விட்டாலே போதும். ஸ்கின் அப்படியே வந்து கொஞ்சம் இதாகட்டும். ஹேர் பார்த்தீங்க அப்படின்னா நான் எதுவுமே பண்ணலை. எப்பயுமே நம்ம வந்து வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து இதை மாதிரி போனி டெயில் போடுறதோ இல்லை கொண்டை போட்டுட்டு இருந்தால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நானும் ஒர்க் பண்ணி ஸ்கின்னுக்கு வந்து கிளென்சர் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நான் செட்டாஃபில் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நான் இதை வந்து காட்டலை உங்கள்கிட்ட. ஸோ அதுக்காக தான் வந்து காமிச்சிருக்கேன். நான் யூஸ் பண்ணுற கிளென்சர் பார்த்தீங்கன்னா செட்டாஃபில். டோனர் வந்து மினிமலைஸ்டோட யூஸ் பண்ணுவேன். ஸோ நான் யூஸ் பண்ணுற மாய்ஸ்சரைசர் பார்த்தீங்கன்னா பான்ஸ் தான். இதுவுமே ரொம்ப நாளாக இது மட்டுமே தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது ஒரு ஜெல் டைப் அப்படின்றது வந்து ரொம்ப வந்து ஸ்டிக்கியாக இருக்காது. ஒரு ஸ்கின்னுக்கு வந்து நமக்கு ஆல் ஸ்கின் டைப் யூஸ் பண்ணலாம். ஸோ அதான் இதோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ இதை மட்டும் லைட்டாக நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இதுவுமே வந்து ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஒன்று மேலே ஒன்று வந்து நம்ம லேயர் போடக்கூடாது. ஸோ இது மஸ்ட், அவ்வளோதான். இதுக்கடுத்து வந்து நம்ம எப்படி வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம் நம்மளோட ஸ்கின்னை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ மினிட்ஸ் வந்து இதுவுமே நம்ம ட்ரை ஆகணும். ஸோ என்னோடய ஹேர் பார்த்தீங்கன்னா ஒரு வேவி டைப்பு, ரொம்ப ஹே ஸோ ரொம்ப கேர்ளும் கிடையாது, ரொம்ப ஸ்ட்ரைட்டும் கிடையாது. ஸோ மார்னிங் தான் ஆயில் அப்ளை பண்ணியிருந்தேன்.
இந்த நம்மளோட ஹேரை வந்து ஸ்ட்ரைட் பண்ணதுக்கப்புறம் செம்மையான ஹேர் ஃபால் இப்போ வரைக்குமே ஆகிட்டு இருக்கு. அதனால நிறைய வந்து கட் பண்ணிட்டேன் ஹேர். அதுவாக கொட்டுறதுக்கு நம்மளா கொ நம்மளே அதை வெட்டி விட்டுறலாமே. ஸோ இந்த ப்ரஷ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் மெமரிஸ் மாதிரி. நம்ம மேக்கப்புக்கு போயிட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் வந்து ப்ரஷ்ஷுன்னு வாங்கினது வந்து இந்த டைப். அகைன் நம்ம நல்லா கொஞ்சம் லேர்ன் ஆகி லேர்ன் ஆகி ப்ரஷ் கிட்டே ஃபுல்லாக நம்ம வாங்கிடுவோம் இல்லையா? ஸோ அது மாதிரி வாங்கினதுக்கப்புறம் அந்த ப்ரஷ் வந்து எனக்கு வந்து யூஸ் ஆகலை. அதுக்கப்புறம் அது அப்படி அப்படியே வச்சு அது வீணாக போயிடுச்சு. அதுக்கடுத்து அதே அதோட ஒரு மெமரியாக வாங்கி இதை ஷர்வி வச்சுருக்கா, ஒரு டூ இயர்ஸாக வச்சுருக்கா. அவளோட பவுடர் மட்டும் அடிச்சுப்பா, அவளோட பேபி பவுடர் இருக்கும் இல்லையா, ஸோ அது மட்டும் அவள் அடிச்சுப்பா. ஸோ அதே தான் நான் வந்து வெளில போனால் மட்டும் அவளோட பவுடரை வந்து திருடி இது மாதிரி அடிச்சிருவேன். மற்ற டைமில் எனக்கு பவுடர் தேவை இருக்காது. ஷாப்புக்கு போகிறோம் அப்படின்னாலே நான் பவுடர் வந்து போட மாட்டேன். சைடு கேப்பில் ரோஸ்மி வந்து ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தா, அது வந்து என் வாயிலையும் கொடுத்துட்டு போயிட்டா. ஃபஸ்ட்டு வந்து நான் வேஸ்லின் பிராண்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ தான் மாற்றிருக்கேன். ஸோ நிறைய பேர் நம்ம vlog பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ இது என்னுடைய ரெகுலர் யூஸ்க்கு உள்ளது, அதாவது இது மாதிரி மேக்கப் யூஸ் பண்ணுறது கிடையாது, என்னோட பர்சனல் யூஸ்க்கு உள்ளது. ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டு ஷேடு வந்து நான் மிக்ஸ் பண்ணி போடுறேன். ஸோ என்னோடய கண் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ஒன்று நான் காஜல் யூஸ் பண்ணுவேன், இல்லைன்னா ஐலைனர் யூஸ் பண்ணுவேன். ரெண்டுமே ஒன்றா யூஸ் பண்ண அப்படின்னா ரொம்ப ஹெவியாக தெரியிற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஐலைனர் தான், சாரி காஜல் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு இதில் பார்த்துட்டு யூஸ் பண்ணுறதுனால கரெக்டாக தெரியல, ஏன்னா இந்த மாதிரி முன்ன பின்ன ஆகுது. ஸோ நான் கண்ணாடில் பார்த்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ வாட்டரில் என்ன மட்டும் ஒரே ஒரு லேயர் போட்டிருக்கேன். ஸோ அதுவே எனக்கு போதும். ஸோ நான் யூஸ் பண்ணிருக்க பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸஸ் கனடா. இது வந்து நல்லாவே நமக்கு ஒரு ஸ்மெட் ப்ரூஃப் இல்லாமல் ரொம்ப நேரம் நமக்கு ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்கும். என்னுடைய ஒரு ஃபேவரட் ஒன்று இது. ரீசெண்டாக வந்து ரீகோட், ரினி அதெல்லாம் வந்துருக்கு. ஸோ அதெல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ ஐப்ரோ பொறுத்த வரைக்கும் நான் த்ரெட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா யூஸ் பண்ணுவேன், இல்லை அப்படின்னா பவுடர் யூஸ் பண்ண மாட்டேன், அப்படியே ப்ளைனாக விட்டுருவேன். ஸோ இன்றைக்கி வந்து காஜல் வச்சு தான் பொட்டு வைக்க போகிறேன். எனக்கு எப்பயுமே இந்த திலகம் ஷேப் தான் ரொம்ப பிடிக்கும். ரவுண்ட் ஷேப் வைக்கலாம், பட் எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு சைஸ் கொஞ்சம் பெருசாக வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இதை மாதிரி கேமரா பார்த்துட்டே வச்சதுனால எனக்கு வந்து பொட்டு வந்து கொஞ்சம் குட்டியாக தான் நான் வைப்பேன். ஸோ ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கலாம். ஸோ பெருசாக நான் எதுவும் பண்ணலை, ட்விஸ்டட் தான் பண்ண போகிறேன்.
கிளிப் வச்சு குத்திட்டு அங்கேயும் இதே மாதிரி பண்ணி இங்கே குத்த போகிறேன். நான் கொஞ்சம் பெரிய சைஸ் எடுத்திருக்கேன், ஏன்னா எனக்கு அதுதான் வந்து கொஞ்சம் தலைவலிக்காமல் இருக்குது. நல்லா ஆயில் வலிகிற மாதிரி இருக்குது என்னோட ஹேரு. ஏன்னா நான் மார்னிங் வந்து எப்பொழுதும் போல் தடவிட்டேன். ஸோ அதிகமாக இப்போ தலைவலி வந்துட்டே இருக்கிறதுனால நான் வந்து ஹேர் வாஷும் பண்ணலை. இந்த ஆயில் அப்ளை பண்ணியிருக்கிறது அப்படியே நம்ம நல்லா ஜடை பின்னிட்டு கீழே வந்து நம்ம ஏதாவது ஒரு கிளிப் போட்டோம்னாலே ஓகே, எனக்கு அது ப்ராப்ளம் இல்லை. எவ்வளோ பழப்பழன்னு தெரியுது பாருங்க, அந்த அளவுக்கு அதில் ஆயில் இருக்குது. ஸோ அவ்வளோதான் என்னுடைய ஒரு சிம்பிள் லுக் ரெடி. ஸோ நான் வந்து ஓ இங்கே மட்டும் லைட்டாக தான் இருக்குது. ஸோ அது மட்டும் கிளிப் போடணும். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் சாமி கும்பிட்டுட்டு இயரிங் மாத்திரை இயரிங் மாற்றிட்டு ரெடி ஆக வேண்டியதுதான். ஸோ நம்மளோட இயரிங் பாக்ஸ். ஸோ இதை ஓப்பன் பண்ணி என்னுடைய ஃபேவரட் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்க வேண்டியதான். ஸோ கலர் மேட்ச் பண்ணி ஆர் இது கூட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். I think எனக்கு எப்பயுமே நான் போட்டிருக்கிறதே பெஸ்ட்டாக இருக்குமோ அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும் வீட்டில் யூஸ் பண்ணுறதே. ஆர் இது போட்டுக்கலாமா? இந்த ஒரு பீகாக் டைப் இருக்கிறது வந்து அழகாக இருக்குது. ஸோ அது யூஸ் பண்ணால் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும் போல். ஓகே, நான் இதே யூஸ் பண்ணிக்கிறேன். இது ஒரு ஜுவல் பீஸோட ஒரு ஒரு ஜுவல் பீஸ்க்குள்ளே வருது. நான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறது கூட பீகாக் இருக்கும், ஸ்டோன்ஸ் இருக்கும், சூப்பராக இருக்கும் இது. இப்போ இது ரெகுலர் யூஸ்க்கே தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, எனக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இயரிங்ஸ் வாங்குறது பிடிக்கும், வியர் பண்ணுறது பிடிக்கும். இயரிங்ஸ், ரிங் இது ரெண்டு வந்து என்னுடைய ஃபேவரட். செயின் அதெல்லாம் வந்து ஆப்ஷன் தான், இருந்தால் போடுவோம், இல்லைன்னா பரவாயில்ல அந்த கேட்டகரி. பட் இயரிங் வந்து வாங்கணும், நிறைய வாங்கணும். யூஸ் பண்ணுறோமோ யூஸ் பண்ணலையோ வாங்கணும். இது என்ன ஒரு சைடாக இருக்கு. ஓகே, ஸோ இதுக்கு ஒரு முத்து தொங்குது. ம் நல்லாயிருக்கு. இது ஷால் கவர் ஆகிடுங்கிறதுனால நெக் நமக்கு ப்ராப்ளம் இல்லை. ஸோ என்னோட அவுட்ஃபிட்டுக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். இது ஒரு சில்வர் டைப் தான் இது, இது கோல்டு டைப் கிடையாது. ஸோ அதனால நான் ஒரு சில்வர் பேங்கிளே எடுத்துக்கிறேன். So left hand, right hand எனக்கு வேணாம், அதை விட எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் கவர் ஆனால் போதும். ஓகே, போய் சாமி கும்பிட்டுட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு திரும்ப உங்களை வந்து சந்திக்கிறேன். எனக்கு இங்கே உள்ள ஹேர் வந்து எனக்கு என்னன்னே தெரில, இங்கே மட்டும் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருக்கும். Okay, finish.
பரவாயில்ல. ஸோ இவ்வளோதான் என்னுடைய மேக்கப். ஓகே, நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வந்து மேக்கப் ரெடியாகி மேக்கப்பில் ரெடியாகி மேக்கப்புக்கு போயிட்டு வரேன். பாய் பாய் பாய்.